வணக்கம். ஆட்சியாளர் நடத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு உத்தரப்பிரதேசத்தினுடைய முதல்வர் பொறுப்பில் இருக்கக்கூடிய யோகியையும் இந்தியாவினுடைய பிரதமர் பொறுப்பில் இருக்கக்கூடிய மோடியையும் பார்த்து சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். முதன் முதலாக பாராளுமன்றத்தில் அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய, அதுவும் உத்தரப்பிரதேசத்திலிருந்து அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் இளம் வயது பெண் எம்பி. இப்போ நடந்து முடிந்த பாராளுமன்ற தொடரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் எப்படியெல்லாம் மோடியை ஓட ஓட விரட்டி அடித்தார்கள் என்று. மோடியும் அமித்ஷாவும் வாய்ப்பேச முடியாமல் திக்கி திணறிய காட்சியெல்லாம் நாம் பார்த்தோம். போதாக்குறைக்கு அமித்ஷா வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டார். இன்னைக்கு இந்தியா முழுவதும் அது தொடர்பாக மிகப்பெரிய போராட்டங்கள் வெடித்துக் கொண்டிருக்கிறது. அம்பேத்கர் அம்பேத்கர் என்று அமித்ஷாவின் மனதிற்குள் அம்பேத்கர் குறித்து என்ன சங்கிகள் நினைத்து கொண்டிருக்கிறாங்களோ அதை அவர் வெளியே சொல்லிட்டார். இப்போ இக்ரா ஹசன் என்று சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசத்தினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், யா எந்த கட்சியினுடைய சார்பாக அவர் வெற்றி பெற்றிருக்கிறார்னா சமாஜ்வாடி கட்சியினுடைய வேட்பாளராக நின்று பாஜகவினுடைய வேட்பாளர், ஏறத்தாழ பாஜக வேட்பாளரை விட அறுபத்தொன்பதாயிரத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற முப்பது வயது நிரம்பிய இளம் பாராளுமன்ற உறுப்பினர் இக்ரா ஹசன். இவங்க முதன் முதலாக பாராளுமன்றத்திற்குள்ள வந்திருக்கிறாங்க. வந்ததுமே கிடைத்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்தி இருக்கிறார் என்பதற்கான வீடியோவை நீங்க பாருங்க. அந்த வீடியோ இன்னைக்கு உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகுது. அதாவது யோகி என்று சொல்லக்கூடிய நபர் உத்தரப்பிரதேசத்துக்குள்ள எப்படி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் உங்களுக்கு தான் தெரியும். உத்தரப்பிரதேசத்துல முஸ்லீம்களுக்கு வாக்களிக்க முடியுதா? கிடையாதுங்க. வாக்குச்சாவடிக்கு செல்லும் போது காவல்துறையால் தடுத்து நிறுத்தப்படக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். முஸ்லீம் தெருக்களில் போய் பகிரங்கமாக சங்க பரிவாரங்களும் காவல்துறையும் சேர்ந்து நாளைக்கு எலெக்ஷன் இருக்கு ஓட்டு போட வந்தால் அவ்வளவுதான் மிரட்டக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். எல்லா மசூதிகளுக்கு அடியிலும் கோயில்கள் இருக்கிறதா என்று துழவி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இல்லை, இதெல்லாம் நம்ம அஜ்மீர்ல இருக்கு, சம்பல்ல இருக்கு, இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் போதா குறைக்கு என்ன, முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய பகுதியில் புல்டோசர் ராஜ் இல்லையா, அவர்களுடைய வழிபாட்டு தலங்கள், அவர்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள், அவர்களுடைய வீடுகள் எல்லாம் புல்டோசர் ராஜ் என்று பெயரெடுத்த யோகியால் இடித்து தள்ளப்படக்கூடிய காட்சி. சிஏஏ போராட்டத்தின் போது எத்தனை முஸ்லீம் மக்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள். இப்படி ஒரு மிகப்பெரிய அளவில் அடுக்கிட்டே போலாம். அந்த அளவிற்கு ஒரு மிக மோசமான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் யோகி என்று. கூடுதலாக மோடி மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்தவர்கள் இந்தியாவில் பத்து வருடங்களாக முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் தலித்துகளுக்கும் இன்னைக்கு என்ன கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத விலாவாரியாக பட்டியலிட்டு அடுக்கி கொண்டே போகிறார். உங்களுக்கு தான் தெரியும், ஒரு தினத்திற்கு முன்பு அகிலேஷ் யாதவ் யோகியை பார்த்து கேட்டார், யோகியுடைய வீட்டுக்கு கீழே சிவலிங்கம் இருக்கும், தோண்டி பார்க்கணும் நோண்டி பார்க்கணும்னு சொல்றார் அவர். <laughs> பதறிட்டு இருப்பார் யோகி இல்லையா? இனி வந்து நம்ம எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இவங்களுடைய வீடுகள் இருக்கு இல்லையா, பாஜக ஆர்எஸ்எஸ்கார வீடுகள் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் கீழே சிவலிங்கம் இருக்கணும் இல்லையா? மசூதிகளுக்கெல்லாம் கீழே சிவலிங்கம் இருக்கும் அப்படின்னா பிஜேபிக்காரன் வீடுகளுக்கும் பிஜேபிக்காரனுடைய தொழிற்சாலைகளும் பிஜேபிக்காரனுடைய வணிக தலங்களுக்கு கீழேயும் சிவலிங்கம் இருந்துதானே ஆகணும், அப்படித்தானே? இப்போ பாபர் மசூதி இடிக்கப்பட்டது அப்படின்னா கீழே வந்து லிங்கம் இருந்ததோ இல்லை கோயில் இருந்ததுக்கான ஏதாவது ஆதாரம் இருக்கா? கிடையாது. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு என்ன? அதாவது நம்பிக்கையினுடைய அடிப்படையில் தீர்ப்பு இல்லையா? அப்படித்தானே கொடுத்துருக்குறாங்க. கையெழுத்து கூட போடலை. அஞ்சு நீதிபதிகளும் கையெழுத்து போடாத நிலைமை உலக வரலாற்றில் இப்படி நிகழ்ந்தது கிடையாது. அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இன்றைக்கு இந்த சமாஜ்வாடி கட்சியை சார்ந்த முஸ்லீம் பெண் எம்பி இக்ரா ஹசன் கைரானா தொகுதியிலிருந்து போட்டியிட்ட அந்த இளம் சிங்கம் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் மோடியையும் யோகியையும் கதற விட்டிருக்கிறார் அல்லவா? அதான் நான் துவக்கத்தில் சொன்னேன், அவங்க அவங்க அவங்களோட பேச்சினுடைய சாராம்சம் என்பது இதுதான். ஆட்சியாடா நடத்துறீங்க நீங்க. முதலில் உலகமெங்கிலும் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த வீடியோவை பாருங்கள்.
ये अशांति अब इतनी गहराई तक फैल चुकी है कि हमारे समाज के धर्मनिरपेक्ष चरित्र पर गंभीर सवाल उठ रहे हैं। साल की शुरुआत में ही कई राज्यों में दुकानदारों को अपने नाम बोर्ड पर लगाने के लिए मजबूर किया गया। इससे इसे सेहत और सुरक्षा के कानूनों का हिस्सा बताया गया, मगर असल मंशा कुछ और थी। ये कदम खास तौर पर मुसलमान दुकानदारों को निशाना बनाकर उठाया गया ताकि उनकी रोजी रोटी पर चोट की जाए। पिछले हफ्ते मुरादाबाद में एक मुस्लिम डॉक्टर को हिंदी बहुल्य हिंदू बहुल्य मोहल्ले में घर खरीदने पर विरोध झेलना पड़ा। वजह बताई गई कि इससे मोहल्ले की सामाजिक शांति बिगड़ जाएगी। अब आप ही बताइए, क्या ये वजह सही है, जायज है? असल में ये छोटी बड़ी घटना इस बात का सबूत है कि सांप्रदायिकता को बढ़ावा देने वाले बयान और नीतियां हमारे समाज को अंदर से खोखला कर रही है। Uttar Pradesh में यति नरसिंहानंद ने बेहद घटिया बयान दिया, लेकिन सरकार इन बयानों पर कोई कार्रवाई नहीं कर रही। हेट स्पीच न केवल जनमानस के विचारों को प्रदूषित करती है, बल्कि इससे अब संवैधानिक पदों पर बैठे लोगों को भी प्रभावित कर दिया है। अभी हाल ही में माननीय उच्च न्यायालय इलाहाबाद के माननीय न्यायाधीश ने ऐसे बयान दिए जिसका संज्ञान खुद सुप्रीम कोर्ट को लेना पड़ा। संविधान के अनुच्छेद उनतीस और तीस ने अल्पसंख्यकों को उनके मजहबी और सांस्कृतिक हक दिए हैं ताकि वो अपनी पहचान को बचा सके और अपने संस्थान चला सके, लेकिन आज उन्हीं हकों पर हर तरफ से चोट की जा रही है। वक्फ जैसे बिल लाकर उनके धार्मिक अधिकारों को छीनने की कोशिश की जा रही है। आज अल्पसंख्यक समुदाय को संविधान द्वारा दिए गए अपने बुनियादी अधिकार पाने के लिए लंबी लड़ाई लड़नी पड़ रही है।
ऐसे कई मामले अदालत ने न्याय देकर संविधान की रक्षा की है, लेकिन अदालती प्रक्रिया में जो समय लगता है उसकी वजह से देश के सामाजिक ताने बाने को भारी नुकसान उठाना पड़ता है। मिसाल के तौर पर इलाहाबाद हाई कोर्ट ने दो हज़ार सर टू मिनट्स दो हज़ार चार के मदरसा एक्ट को रद्द कर दिया था, जिससे मदरसों के संचालन पर सवाल उठे। हालांकि सुप्रीम कोर्ट ने बाद में इस फैसले को पलट दिया और एक्ट को वैध करार दिया, लेकिन इस प्रक्रिया में जो समय लगा उसने अल्पसंख्यकों को बेचैनी और संघर्ष के दौर में डाला है। इसी कड़ी में places of worship act इक्यानवे भी आता है और कई अन्य अधिकार, उन्हें भी इसी तरह अदालती लड़ाइयों में उलझाया जा रहा है। ये स्थिति न केवल अल्पसंख्यकों के अधिकारों की राह में रुकावट है, बल्कि justice delayed is justice denied जैसी कहावत को सिद्ध करती है।
कृपया समाप्त कीजिए।
मैं इस सदन से मैं इस सदन से दुनिया भर के अल्पसंख्यकों की आवाज उठाना चाहती हूँ, खास तौर पर हमारे पड़ोसी देश बांग्लादेश में खास तौर पर हमारे पड़ोसी देश बांग्लादेश में अल्पसंख्यकों के साथ जो हो रहा है वे दिल को गहरे तक चोट पहुंचाने वाला है। उनकी जान माल की हत्या की जा रही है। बांग्लादेश हो या हिंदुस्तान हो या कोई और देश, अल्पसंख्यकों की सुरक्षा, इज्जत और अधिकारों की हिफाजत हर सरकार की सबसे पहली जिम्मेदारी होनी चाहिए। मैं इस सदन से अपने देश के अल्पसंख्यकों के साथ बांग्लादेश के पीड़ित अल्पसंख्यकों की आवाज को एक साथ उठाना चाहती हूँ। ये वक्त की पुकार है कि हम सब मिलकर ये सुनिश्चित करें कि किसी भी इंसान को उसकी पहचान या मजहब के कारण डर कर जीने पर मजबूर ना होना पड़े। जहां हक छीने जाते हैं वहां अमन खो जाता है। ये बात हर सरकार को समझनी चाहिए। अगर हम सच में अपने संविधान का सम्मान करना चाहते हैं तो हमें नफरत और भेदभाव को खत्म करना होगा।
माननीय श्री हनुमान।
हमें ये दिखाना होगा कि ये मुल्क हर वर्ग, हर जाति, हर धर्म और हर समुदाय का है और जब तक ऐसा नहीं होगा तब तक संविधान की आत्मा सिसकती रहेगी। सर, अपनी बात को खत्म करते हुए मैं एक शेर अर्ज करना चाहती हूँ। ये दाग दाग उजाला, ये शब गजीदा सहर, वो इंतजार था जिसका ये वो सहर तो नहीं, लेकिन अगर इस सदन में बैठे हम सभी सदस्य ये ठान ले कि हमें संविधान के मूल।
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.